உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினால் வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினாலல்லவா? நீங்கள் இச்சித்தும் உங்களுக்கு கிடைக்கவில்லை. நீங்கள் கொலை செய்தும் பொறாமையுள்ளவர்களாயிருந்தும் அடையக்கூடாமல் போகிறீர்கள். நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதினாலே உங்களுக்கு சித்திக்கிறதில்லை. அநேக நேரங்களில் மக்கள் தங்களுக்கு வேண்டியவைகளை அல்லது விரும்பியவைகளை பெற்றுக்கொள்ளும்படி சண்டையிட்டு வாக்குவாதம் பண்ணி போராடுகிறார்கள். ஆனால் அப்படி செய்யும்போது தங்கள் சமாதானத்தை இழந்து வேதனைப்படுவதுடன் அதை பெற்றுக்கொள்வதும் இல்லை. ஆனால் பரிசுத்த வேதாகமம் நமக்கு தேவையானவைகளை பெற்றுக்கொள்ள நம் ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்யும்படி நமக்கு கட்டளையிடுகிறது. நம் ஆண்டவரிடம் ஜெபிக்கும்போது சமாதானத்தை காத்து கொள்வதுடன் நமக்கு வேண்டியவைகளும் பெற்றுக்கொள்ளலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் சண்டையிட்டு வாக்குவாதம் பண்ணி பொறாமைப்பட்டதை எல்லாம் எங்களுக்கு மன்னியும். எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் எங்கள் பரம தகப்பனாகிய நீர் தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.